ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் லைட்டாக கையில் அந்த கத்தி பட்டதுக்கு கத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அது என்னன்னு பார்க்க வரும்போது காவேரியோட அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டு ஓனர் அந்த மாமி இருக்காங்கல்ல, அவங்களும் அவங்க கூட இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் மாடிக்கு வந்து விஜய்க்கு என்னன்னு பார்க்குறாங்க. விஜய் வழக்கம் போல் ஃபன் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு. சின்னதாக ஒரு காயம் பட்டதுக்கா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து அப்படி என்னையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா நான் உனக்கு சமைச்சு கொண்டு வரேன்ப்பா, நீ ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாமி கிளம்பி போகும்போது காவேரி வீட்லேயும் போய் அதை சொல்லிட்டு போயிடுறாங்க. காவேரி எல்லாருமே ரொம்பவுமே அப்படியே அது சம்மந்தமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இருந்துக்கிட்டு பார்த்தியா சின்னதாக ஒரு காயத்தை பண்ணிட்டு தான் அப்படிலாம் க சத்தம் போட்டு கலாட்டா பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நைட்டு தூங்கும்போது பார்த்தோம்னா காவேரிக்கு மனசே கேட்கல. அப்போ ஃபோன் பண்ணி கேக் பேசுகிறாங்க விஜய்கிட்ட. விஜய்கிட்ட பேசும்போது ஏன் இந்த மாதிரிலாம் இங்கே வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்டதுமே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ விஜய் சொல்கிறாரு, நான் க கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்துக்காக நீ எனக்கு ஃபோன் பண்ணல, அதுவே எனக்கு போதும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக காவேரி கிட்ட பேசுகிறாங்க. காவேரியும் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க, போய் படுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்கள் குமரன் புதுசாக எடுத்த கடைக்கு ஒரு ஆர்ட் ஷூட்டுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கல்ல, அதுக்கு மாடல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தராக பார்த்து இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா விஜய் வராரு. விஜய் பார்த்ததுமே ஒரு பார் சூப்பரான ஹீரோ மெட்டீரியலாக இருக்கார், இவரை வச்சு நீ வந்து க ஆர்ட் ஷூட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லும்போது விஜய் வந்துக்கிட்டு நான் ஃப்ரீயாகவே நடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் குமரன் எல்லாரும் சேர்ந்து மாற்றி மாற்றி ரிஜெக்டட் ரிஜெக்டட்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கேமராமேன் இருக்காங்களா அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கடைசியில் அவங்கள பார்த்தோம்னா நீங்கள் வெளியில் போங்க, நான் இவங்கள்ட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா விஜய் கிட்ட குமரன்லாம் பேசுகிறாங்க. இப்போ விஜய் சொல்கிறாரு, அந்த மாதிரி நான் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறேன், ஏன் என்னை வெளியில் போக சொல்கிறீங்க, நியாயமான காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டுலாம் இருக்காங்க. அப்போ காவேரி வந்து நீங்கள் இங்கேருந்து போங்க, உங்களை எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தாங்க வேணும்னு சொல்லிட்டு இப்போ கோதா க கங்கா கேட்குறாங்க. அவர் கோதாவரின்னு சொல்கிறதுனால நம்மளும் சொல்ல வேண்டியதாக போச்சு. அப்போ கங்கா கேட்டதுக்கப்புறம் உங்கள் தங்கச்சி என் கூட அமுச்சு வைங்க, நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான், ஆனால் இப்போ நான் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாரு. இப்போ கங்காவாலையும் சரி குமரனாலையும் ஒன்றுமே பேச முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. எங்கள் அம்மா இப்போ இந்த மாதிரி கோவமாக இருக்காங்க, எங்களால் பேசி இப்போ சமாதானப்படுத்த முடியாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. காவேரியும் சொல்லிடுறாங்க. உடனே விஜய் வந்து சரி சரி நான் கிளம்புறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசி நல்ல முடிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே அமைதியாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. காவேரி அப்படியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் கதை பெருசாக மூவ் பண்ணல அப்படின்னாலும் விஜயோட அந்த ஃபன் கலாட்டா, அவரோட எமோஷனல் அந்த பேச்சு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடு ஒரு மாதிரி ஆவரேஜான ஜாலியான எபிசோடு தான். நேற்று அதாவது ஏற்கனவே இருந்த எபிசோடுக்கு இன்றைக்கி பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அடுத்த எபிசோடுக்கு சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க, அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.